கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 2024ஆம் ஆண்டு 2ஆம் தேதிக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போ ரெண்டாவது நாளுக்கு வந்திருக்கிறோம். இந்த ரெண்டாம் நாளில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு நம்ம விசேஷித்து செய்கிற ஒரு காரியம் என்னன்னு கேட்டால், மகிமை குறித்ததான செய்தி தான். நல்லா கவனிக்கணும். இந்த மாதத்தில் நீங்கள் நல்லா ஏன் திரும்ப திரும்ப இந்த மகிமைக்குள்ள உங்களை கொண்டு வர்றோம்னா அது ஒரு ரகசியம் இருக்கிறது. அது பின்னால் பார்க்கலாம். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அங்கே இஸ்ரவேல் புத்திரரை சந்திப்பேன், அந்த ஸ்தலம் என்னுடைய மகிமையினால் பரிசுத்தமாக்கப்படும் என்று இங்கே ஆண்டவர் மோசேயோடு கூட பேசுகிறார். இந்த யாத்ராகமம் 24ஆம் அதிகாரத்தில் மலைக்கு போனார் இல்லையா, 32ஆம் அதிகாரத்தில் கீழே இறங்கி வந்துட்டார். இந்த 24ல இருந்து 32 வரைக்கும் கர்த்தரோடு கூட தான் பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்படி சொல்லும்போது சொல்லாரு, இந்த இடம் என்னுடைய மகிமையினாலே பரிசுத்தமாக்கப்படும் அப்படின்றார். இப்ப ஆண்டவர் எதுல வாசம் பண்ணுகிறார்னா பரிசுத்தத்திலே வாசம் பண்ணுகிறார். எதுல வாசம் பண்றார்? பரிசுத்தத்திலே வாசம் பண்ணுகிறார். அவருடைய வாசஸ்தலம் எப்படி இருக்குன்னா மகா பரிசுத்தமா இருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவர்? மகா பரிசுத்தமா இருக்கிறார். ஆக பிரியமான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில மிக முக்கியமா இருக்க வேண்டிய ஒரு காரியம் தெரியுமா? பரிசுத்தம். இன்னைக்கு நிறைய பேர் பரிசுத்தத்தை இழந்துட்டு வாழ்றாங்க. பரிசுத்தம் உங்களை விட்டு விலகிறது உங்களுக்கு தெரியாது. சிம்சோன் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார். அவன் பராக்கிரமசாலியா இருந்தான். அவன் செய்ததெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணார். ஒரு நாள் அந்த பிரதிஷ்டை நீக்கப்படும் பொழுது, நீக்குவதற்கு இவன் இடம் கொடுக்கும் பொழுது, அந்த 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 அவன் மேல இருந்த அந்த அபிஷேகம், அந்த பிரதிஷ்டை நீங்கும் பொழுது அவன் பலகீனப்பட்டு சிறைப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவஜனமே, மகிமை அந்த சிம்சோனை விட்டு விலகிற்று, மகிமை சவுலை விட்டு விலகிற்று, மகிமை சபையை விட்டு விலகிற்று என்று சொல்லி 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலும் சரி, நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரத்திலும் சரி, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்திலும் சரி, அது சபையை விட்டு விலகினது, சிம்சோனை விட்டு விலகினது, சபையை விட்டு விலகினதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால், மகிமை இழந்ததுனால விலகுச்சு, மகிமை இழந்ததுனால பதவி போச்சு, மகிமை இழந்ததுனால சபைக்குள்ள கர்த்தர் இல்லை. ஆனபடினாலே நல்லா கவனிக்கணும். மகா பரிசுத்தம் உள்ள தேவன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்று 2 கொரிந்தியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறது. நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த 2024ஆம் ஆண்டுல இந்த 2ஆம் தேதி உங்களுக்கு ஒரு வார்த்தை, தீர்க்கதரிசன வார்த்தை, என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான அந்த மனமகிழ்ச்சியான நல்ல காலை வேளைக்காய் நன்றி. தேவ கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் வந்து அமரட்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஆவியில பரிசுத்தம், ஆத்மாவில பரிசுத்தம், சரீரத்துல பரிசுத்தம், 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 நகரத்தின் எல்லை எங்கும் பரிசுத்தம், உள்ளும் பரிசுத்தம், புறமும் பரிசுத்தம், ஆலயம் பரிசுத்தம், எல்லாம் பரிசுத்தமாக ஆண்டவர் இருக்க வேண்டும் என்று நிறைவுள்ள கரத்தில் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய குடும்பங்கள், கையின் பிரயாசங்கள், தொழில்கள், வியாபாரங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பூமிக்குரிய வாழ்க்கையிலும் சிறந்து விளங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.